அண்ணா அட தாண்டுங்கடா தம்பி, நாம் கனமுடனே கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் நாங்கள் நட்டா வேலியத்தா தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் நலமுடனே கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் ஒய்யாரமான நடந்து வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏ அம்சையா சீங்கே போதரணையை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சீக்கிரமாய் கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் மையாளுங்க இடை கொள்ளுங்க வேர்வை முத்து சிந்தா, அவள் வேர்வை முத்து சிந்தா, அவள் வெண்விழியா திட்டாமைகள் தான் கரைந்து வழியா.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே அம்சையார் கழுத்துல முத்தார தங்கம் காசு மாலை அழுங்க, அவள் காசு மாலை கொடுங்க, அவள் கம்மல் மாட்டல் சிமிக்கி கூட கலகலன்னு ஜொலிக்க.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே அம்சையார் விரலில் அந்த மோதிரமும் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவள் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவன் மிக மகிழ்ந்தே தான் சிரித்து மாவிடித்தாள் வள்ளி.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் செந்தினை மாமாவெடுத்து தேனை விட்டு பிசைந்து, அவள் தேனை விட்டு பிசைந்து, அவள் தேக்கிளையால் புரண்டை செய்து தேன்மொழியால் கொடுத்தாள்.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் மாவுதனை உண்டாவுடன் மதிமயங்கி வேளார், அட மதிமயங்கி வேளார், அட நாவுதடு மாறுதடி நாயகியே வள்ளி.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் சண்டாளி சதிகாரி சக்காலத்தி வள்ளி, அடி சக்காலத்தி வள்ளி, அடி என் குடிக்கு தீங்கு வைக்க எத்தனை நாள் நினைத்தாய்.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
அம்சையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
நீராட்டி. அம்சையா.